நான் இந்த இடத்திலே சபைக்கு தலைவர் தலைவருக்கு ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். மிக அண்மையிலே கடந்த பதினைந்தாம் தேதி வீரமுனையிலே சந்தியிலே ஒரு கலாச்சார கோபுரம் அமைப்பதற்கு என்னை அழைத்திருந்தார்கள். அந்த நேரத்திலே மிக மோசமான கவலையான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதை நான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இங்கு மரைக்காரை காணவில்லை. மரைக்கார் போன்றவர்கள் இங்கு பார்லிமெண்டத்தில் பேசுகிற பொழுதோ கோவிட் காலத்திலே அதாவது இஸ்லாமிய மக்களுடைய பொடிகள் மாத்திரம்தான் எரிக்கப்பட்டது போல ஒரு மாயை தோற்றுவிக்கிறார்கள். அவருடைய மதத்தின் பிரகாரம் எரிக்கப்பட்டது பிழையா இருக்கலாம், அது பிழை என்பதை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். இருந்தாலும் இங்கு எல்லோருடைய உடலங்கள் தான் எரிக்கப்பட்டது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த வீரமணி நடந்த சம்பவத்தை ஒரு போலீஸ் அதிகாரி, நௌபரங்கிற போலீஸ் அதிகாரி திட்டமிட்டு அங்கு ஒரு குழப்பம் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டியிருந்தார். உண்மையிலேயே அந்த போலீஸ் அதிகாரி போன்றவர்கள் அல்லது அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அரசியல்வாதிகள் உணர வேண்டிய விடயம் என்னவென்றால், வீரமுனை என்பது கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டிலே கண்டி மன்னருக்கு மன்னருடைய ராணியாக இருந்தவர் மகாராணிய சீர்பாத தேவி அவர்கள் வாழ்ந்த ஒரு பகுதி. எட்டாம் நூற்றாண்டு என்பது கிட்டத்தட்ட மக்காவிலே நபிகள் நாயகம் அவர்கள் பள்ளிவாசலை நிறுவிய அந்த காலப்பகுதி. அப்படி பாரம்பரிய தொன்மையுள்ள ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றி ஒரு வளைவு கோபுரத்தை அமைக்க முடியாத சமூகமாக அந்த சமூகத்தை பின்தள்ளியிருப்பது என்ன? அதிலும் அம்பாறையை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இஸ்லாமிய மதத்தை தாங்கி நிற்கிற பெயர் பலகைகளும் வளைவு கோபுரங்களும் நான் நம்புகிறேன் பத்துக்கு அதிகமானவை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பில் சந்தி என்று சொல்லப்படும் வீரமுனை சந்தியிலே அந்த மக்களுக்கு உரித்துள்ள விடயத்தை ஒரு ஆலயத்தை அமைக்க முடியாமல் இருக்கமாக இருந்தால் இதன் பின்னால் இருக்கிற பின்னணி என்ன? அதிலே நான் உறுதியாக நம்புகிற விடயம் என்னவென்றால், அது போலீஸ் அதிகாரிகளும் கூட, அதிலும் அன்று கடமையை பொறுப்பேற்றிருக்கிற போலீஸ் அதிகாரி கூட சஹ்ரானுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களை கூட எங்களுடைய போலீஸ் திணைக்களம் இன்னமும் திணைக்களத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறாங்கிற பலத்த சந்தேகம் எனக்கு எழுகிறது. அதன் காரணமாகத்தான் அவர் ஒரு விடுமுறை தினத்திலே போய் நீதிமன்றத்தை பிழையாக வழிநடத்தி ஒரு ராஜாங்க அமைச்சர் ஏதோ இனக்கலவரத்தை உண்டு பண்ண முனைகிறாங்கிற தோரணையிலே ஒரு தடை உத்தரவை பெற்றிருந்தார். ஆக நான் இங்கு வலியுறுத்துற விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு தெரியும் வீரமனை போன்ற பகுதிகள் தொண்ணூறாம் ஆண்டு மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள். அதிலும் ஜகாத் குழுவினர் போன்றவர்களால் அந்த பகுதி மக்கள் நானூறுக்கு அதிகமானவர்கள் கடத்தப்பட்டது, கொலை செய்யப்பட்டது, ஐம்பத்தி ஐந்து பேர் அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டது என்று பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. யுத்தத்தின் பின்னர் சமூக நல்லிணக்கம் மேம்பாடு வர வேண்டும், நடந்தவற்றை பேசிக் கொண்டிருப்பவன் நான் இல்லை. இருந்தாலும் இப்படி அங்கு இன்னமும் ஆழமான ஒரு மத தீவிரவாதம் இருப்பதை என்னால் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே நான் அங்கு பேசியவருடன் நான் கேட்டேன், பெரியவர்களே, உங்களுக்கு இந்த முழுக்க கிரா நாலு கிராம சேவர் பிரிவிலே வாழ்கிற முழு இந்துக்கள் அதிகமாக வாழ்கிற பகுதியிலே அவர்களுக்கான கலாச்சாரம் தாங்கிய ஒரு கோபுரத்தை அமைப்பது உங்களுக்கு என்ன பிரச்சனை உள்ளது என்று கேட்டேன். அவர் சொன்னார், நாங்கள் காலையிலே எழுந்து தொழிலுக்கு செல்கிற பொழுதோ அங்க இருக்கிற சிலைகளிலே நாங்கள் முழித்து விட்டு செல்லக்கூடாது, அதுதான் எங்களுடைய பிரச்சனை என்று தெளிவாக சொன்னார். அந்த கோட்பாடு எதை கூறுகிறான்னு சொன்னால், ஏற்கனவே எங்களுடைய நாட்டில் இடம்பெற்ற குண்டு வெடித்த சஹ்ரான் சொன்ன ஓருரை கோட்பாட்டை வலியுறுத்துகிறது. ஆக இந்த நாட்டிலே நாலு மதங்கள் வாழுகிறது, இரண்டு மொழிகள் பேசுகிறோம் என்ற அடிப்படையிலே சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு மக்கள் கூட்டத்தை உருவாக்க வேண்டிய மிக பொறுப்பு அனைத்து திணைக்களத்துக்கும் இருக்கிறது. ஆகையால் தான் நான் இந்த பொறுப்புமிக்க பார்லிமெண்டத்திலே சொல்லுகிற விடயம் என்னவென்றால், இப்படியான சமூகத்தை பிழையாக வழிநடத்துகிறவர்களை எல்லாம் நாங்கள் மீள் பரிசீலனை செய்து இவர்களுக்கெல்லாம் உரிய இடங்களை வழங்கவும் நல்லது. இவர்களுக்கெல்லாம் சகரானோடு சேர்த்து குண்டு வைத்தவர்களுக்கு நாங்கள் மறுவாழ்வு அளிப்பதற்கு அல்லது அவர்களை சமூக இணைப்பதற்கு பயிற்சியில் வழங்காவிட்டாலும் திணைக்களத்தில் இருப்பவர்கள் இந்த நாட்டினுடைய சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய அளவிலே நாங்கள் திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். முக்கியமாக நான் இவற்றை ஏன் சுட்டிக்காட்டினேன் சொன்னால், அம்பாறையிலே வாழுகிற இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிற தலைவர்களும் பார்லமெண்ட் உறுப்பினர்களும் இதை சாதகமாக பரிசீலித்து அந்த மக்களுடைய எண்ண குமுறலுக்கு இடம் கொடுக்கக்கூடிய அளவிலே அவர்களுடைய எண்ணங்களும் ஈடேறக்கூடிய அளவிலே சாதாரண விஷயத்தை செய்வதற்கு அனுமதியும் அங்கீகாரமும் வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் மிக நீண்ட காலமாக அழிந்து போய் கிடந்த நாடு மீண்டும் மீண்டும் பிரச்சனையில சிக்குண்டு தடம் தடம் புரளாமல் ஒரு உறுதியான பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
கௌரவ உறுப்பினர், இன்னும் ரெண்டு நிமிடங்கள் இருக்கு உங்களுக்கு.
அதை பல விமர்சனங்களை தாண்டி கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் அதை ஓரளவு தானம் ஏற்படுத்தியிருக்கிறார். யுத்தத்தின் பின்னர் பெற்ற கடன்களை எல்லாம் திரும்ப கட்ட வேண்டும். அதை ஒன்று இப்பொழுது பட்டுக்கொண்ட கடனை உங்களை செலுத்த வேண்டுமாக இருந்தால் உற்பத்தி துறை அதிகமாக வளர்ச்சி அடைய வேண்டும். அதிலே எங்களுடைய மாகாணம் போன்ற மாகாணங்களே விவசாய மீன்பிடியை மிக விரைவாக கட்டியெழுப்ப வேண்டும். அதிலும் சுற்றுலாத்துறை சம்பந்தமாக பேசுகிற பொழுது ஜனாதிபதி அவர்களை மறக்க முடியாது. நான் நம்புகிறேன் அவருடைய பதினெட்டு பத்தொன்பது வயது காலப்பகுதியிலே எங்களுடைய பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அவருடைய சுற்றுலா ஹோட்டல் கூட பாஸ்குடாவில் இருந்தது. அந்த நேரங்களிலே ஜப்பானியர்கள் தான் அதிகமாக வந்து செல்வதா வழக்கமாக என்று சொல்வார். ஜப்பானியர், ஜெர்மனிய நாட்டு மக்கள், அவையெல்லாம் இப்பொழுது அந்த கலாச்சாரம் எல்லாம் உடைந்து போயிருக்கிறது. ஆக இப்படியான ஒரு தலைவர் இருக்கிற சூழலிலே சுற்றுலா காணி சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கெல்லாம் தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து எங்களுடைய நாடும் முன்னேறி எங்களுடைய பிராந்தியத்தில் இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கும் புதிய வேலைவாய்ப்பு வழிகள் எல்லாம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்த நாட்டின் தலைவர்கள் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக அதிலே மாகாணம் என்ற அடிப்படையிலே மாகாணத்துக்குரிய அதிகாரங்களையும் பேசிக் கொண்டிருக்கிறது போல பெற்றுக் கொடுத்து அதிகாரம் உள்ள மையங்களாக மாற்றுகிற பொழுதோ மக்கள் நம்பிக்கை கொண்டு கலாச்சாரங்களையும் தங்களுடைய மத அடையாளங்களையும் தங்களுடைய பொருளாதார மேம்பாட்டையும் தாங்களே நிர்ணயித்துக் கொள்வார்கள் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டில் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க நாங்கள் எல்லோரும் ஒன்றாக பாடுபட வேண்டும். அதற்காக இதே போன்ற சட்டங்களை நானும் ஆதரித்து நிற்கிறேன் என கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.